இது நம்ம நாட்டுக்கு ஒரு பெரிய புரட்சி மாதிரி, ஒரு ஊழலை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டத்துக்காக ஒரு மிகப்பெரிய பலம் கிடைச்சிருக்கு. அது வந்து யார் யாருமே இருக்கட்டும், எத்தனை பெரிய பதவியிலையும் இருக்கட்டும், ஆனால் வந்து ஒரு ஒரு நா ஒரு குடிமகன் இதில் வந்து கேஸ் போட்டு அவளை வந்து ச சிறைக்குள்ளே அனுப்புறதுக்கு திறமை இருக்குன்னு இது இன்னைக்கு நிரூபிக்கப்பட்டது.
Sir, what's implication in Tamil Nadu politics, sir?
இதில் வந்து இனிமே யாரும் ஊழல் பண்ணுறதுக்கு பயப்படுவா, அதனால ஊழல் ஜாஸ்தி நடக்காது. அப்படி ஒரு சூழ்நிலை வந்துடும். அது வந்து தமிழ்நாடுக்கு நல்லது. எதிர்காலத்தில் வந்து சசிகலாக்கோட கட்சிக்கு வந்து ஆதரவு கொடுத்தால் வந்து அவரோட சொன்ன மனிதன் தான் வந்து முதலமைச்சர் ஆகிறார்கள். ஆகவே சசிகலா நாலு வருஷம்க்கு அப்புறம் அவர் வந்து அரசியல் வாழ்க்கையை திருப்பி வந்து ரிசியூம் பண்ணலாம்.